கடகராசி அன்பர்களே, இன்று எதையும் புத்துணர்ச்சியுடன் எதிர்கொள்வீர்கள். நல்ல உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் இருக்கும். நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் மிகச் சாதுரியமாக கையாளுவீர்கள். தாய் வழி சொந்தங்களுடன் இருந்த பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண்கள் 1, 6, 9. சிம்மராசி அன்பர்களே, இன்று எதிர்பார்த்த இடங்களில் வெற்றியை அடைய முடியும். எடுத்த காரியத்தை எளிதில் முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் வாய்க்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். சுபகாரியங்கள் நிகழும். விவசாயிகள் தொழிலாளர்களுக்கு நன்மைகள் வந்து சேரும். சிற்சில திண்டாட்டங்களும் வந்து வந்து போகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான மஞ்சள், நீலம், வெள்ளை. அதிர்ஷ்ட எண்கள் 2, 6, 9. கன்னிராசி அன்பர்களே, இன்று நண்பர்களுக்குள் விரோதம் ஏற்பட வாய்ப்பிருந்தால் கவனம் தேவை. திருமண வாழ்வில் மகிழ்ச்சி நிலவும். திருமணம் தள்ளிப்போனவர்களுக்கு நல்ல முறையில் கைகூடும். சந்தான பாக்கியம் கிட்டும். உங்களது யோசனைகளை மற்றவர்கள் கேட்டும் அனுசரித்தும் செல்வார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான மஞ்சள், பச்சை, வெள்ளை. அதிர்ஷ்ட எண்கள் 5, 9.